எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியிலிருந்து 22 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற kalugumalai அப்படின்னு ஒரு ஊருக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த ஊர் வரலாற்று ரீதியாகவும் ரொம்பவும் பழமை வாய்ந்தது. ஆன்மீக ரீதியாகவும் ஹிந்து புராணத்தின்படியும் ரொம்பவும் பழமையானது. இந்த ஊரில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1200 வருஷத்துக்கு முன்னாடி 8ஆம் நூற்றாண்டில் கட்டின வெட்டுவான் கோயில் இருக்குது. இந்த kalugumalaiயில் ஒரு இடத்துல சமண துறவிகளுடைய 150க்கும் மேற்பட்ட சிற்பங்கள் இருக்குங்க. இந்த சிற்பம் எல்லாமே பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு ரொம்பவும் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற ஒரு முருகர் கோயில் இருக்குங்க. இந்த கோயிலில் முருகப்பெருமான் கழுகாச்சலமூர்த்தியாக தரிசனம் தராரு. இந்த கோயில் பாறையை குடஞ்சு மலைக்குள்ளேயே கட்டப்பட்டதுங்க. அதனால இந்த கோயிலுக்கு கோபுரம் எதுவும் இருக்காது. மலை தான் இந்த கோயிலோட கோபுரமே. அதுக்கப்புறம் இந்த kalugumalaiயுடைய உச்சியில் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ நான் kalugumalaiயோட அடிவாரத்துக்கு வந்துட்டேங்க. நம்மக்கிட்ட ஆஃப் டே டைம் இருந்தால் போதும், நம்ம kalugumalaiயில் இருக்கிற 4 முக்கியமான இடத்தையுமே நம்ம பார்த்துடலாங்க. நீங்கள் kalugumalaiக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஓன் வெஹிக்கிளில் வந்தீங்கன்னா கூகுள் மேப்பில் kalugumalaiன்னு போட்டிங்கன்னா கரெக்டாக கூட்டிகிட்டு வந்துடும். பஸ்ஸில் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு சங்கரன் கோயிலிருந்தும் பஸ் இருக்குது, கோவில்பட்டியிலிருந்தும் பஸ் இருக்குங்க. இப்போ நான் மலை ஏறி வெட்டுவான் கோயில்கிட்ட வந்துட்டேங்க. பாருங்க, ரெண்டு சைடு பாறையை மேலேருந்து கீழே குடஞ்சு இந்த கோயில் கட்டியிருக்காங்க. முதல்ல விமானம் கட்டிட்டு மேலேருந்து கீழே கட்டிகிட்டே வந்து கோயிலை முடிச்சிருக்காங்க. ஆனால் ஒரு சில காரணத்தால் இந்த கோயிலுடைய திருப்பணி முடிக்கப்படலை. கோயில் திருப்பணி முடிக்காததுக்கு ரெண்டு காரணம் சொல்கிறாங்க. ஒன்று, போர் வந்ததுனால அரசர் இறந்துட்டாரு, அதனால் கட்ட முடியலன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, இந்த சிற்பியை கொன்னுட்டாங்க, அதனால் கட்ட முடியலன்னு சொல்கிறாங்க. முடிக்க பெறாததுனால இப்போ இந்த கோயிலுக்குள்ள விநாயகருடைய சிலை தாங்க இருக்குது. அந்த சிலை பின்னாடி நூற்றாண்டில் தான் வைக்கப்பட்டது. 8ஆம் நூற்றாண்டில் பாண்டிய அரசர் நெடுஞ்சடையானால தாங்க இந்த கோயில் கட்டப்பட்டுச்சு. இந்த கோயிலை பற்றி முழு வீடியோ தனியாக போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்கள். அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த கோயிலுடைய சிற்ப வேலைப்பாடுகள் ஒவ்வொன்றுமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கோயிலை பொறுமையாக நின்று ஒவ்வொரு இடமா பாருங்கள். ஆனால் காலப்போக்கில் மழையால் இங்கே பல டேமேஜ் நடந்திருக்குங்க. ஒரு சில சிற்பங்கள்லாம் உடஞ்சிருக்கு, ஒரு சில சிற்பத்தில் கையில்லாமல் இருக்குது, மூக்கில் நிறையா அடியும் பட்டிருக்கு. பொறுமையாக நீங்கள் வெட்டுவான் கோயிலை பார்த்ததுக்கு பிறகு இதுக்கு பக்கத்திலேயே 150க்கும் மேற்பட்ட சமண துறவிகளுடைய சிற்பங்கள் பாறையிலேயே செதுக்கப்பட்டது இருக்குங்க. இப்போ நம்ம அங்கே தான் போய் பார்க்க போகிறோம். வாங்க. வெட்டுவான் கோயிலிருந்து கொஞ்ச தூரம் நம்ம மலை மேலே ஏறினோம்னா நம்ம சமண துறவிகள் இருந்த சமண துறவிகள் தவம் செஞ்ச இடத்த பார்க்கலாங்க. அந்த இடத்துல 150க்கும் மேற்பட்ட சமண துறவிகளுடைய சிற்பங்கள் பாறையிலேயே குடஞ்சு கட்டியிருக்காங்கங்க. மலை உச்சி போகிற வரைக்குமே நமக்கு படிக்கட்டுகள் போட்டு கொடுத்துருக்காங்க. பாறையே செதுக்கி பெரியவங்க குழந்தைங்க எல்லாரும் போகிற மாதிரி ரெண்டு சைடுமே கம்பியும் வச்சுருக்காங்க. ஸோ அதை பிடிச்சிட்டே நம்ம ஏறிடலாம்.
சமண மத துறவிகள் இந்த மலையிலிருந்து சமண மதத்தை பரப்பியிருக்காங்கங்க. இங்கே பாருங்களேன், நீங்கள் பார்க்குற இந்த இடத்துல 150க்கும் மேற்பட்ட சமண துறவிகளோட சிற்பங்கள் செதுக்கியிருக்காங்கங்க. இதில் சிறப்பு என்னன்னா, சிற்பம் செதுக்கினவங்களுடைய பெயர்களும் தமிழ் வட்டெழுத்துல அதுக்கு கீழேயே செதுக்கியிருக்காங்க. இந்த சிற்பங்களும் பாண்டியர்கள் காலத்தில் செதுக்கப்பட்ட சிற்பங்கள் தாங்க. சமண துறவிகள் சிற்பத்துக்கு பக்கத்திலேயே ஒரு அழகான ஐயனார் கோயிலும் இருக்குங்க. இங்கே ஐயனார் கோயிலில் ஐயனாரையும் வணங்கிட்டு தொடர்ந்து நீங்கள் மலை மேலே ஏறுனீங்கன்னா மலை மேலே இருந்து பார்க்கறதுக்கு கீழே ஊர் ஒவ்வொன்றும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மலை மேலே அடிக்கிற காற்றும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. மலையிலேருந்து நீங்கள் கீழே பார்க்கும் பொழுது வெட்டுவான் கோயிலுடைய கட்டிடக்கலையை நீங்கள் இன்னும் டீப்பாக பார்க்க முடியும். ரெண்டு பாறைக்கும் நடுவில் கட்டியிருக்காங்கங்க. நீங்களே பாருங்களேன் இந்த வீடியோவில் ரெண்டு பாறைக்கும் நடுவில் 7.5 மீட்டர் கீழே குடஞ்சு மேலேருந்து கீழே கட்டின கோயில் தாங்க வெட்டுவான் கோயில். kalugumalai உச்சியில் சின்னதாக ஒரு விநாயகர் கோயிலும் இருக்குங்க. மலை மேலே தீபம் ஏற்றுறதுக்கு கொஞ்சம் இடமும் கொடுத்துருக்காங்கங்க. மலை மேலே வெட்டுவான் கோயிலையும் சமண துறவிகளுடைய சிற்பத்தையும் பார்த்துட்டு கீழே இறங்குனீங்கன்னா கீழே சக்தி வாய்ந்த பழமையான ஒரு அழகான முருகர் கோயில் இருக்குங்க. இங்கே முருகப்பெருமான் கழுகாச்சல மூர்த்தியா பக்தர்களுக்கு தரிசனம் தராருங்க. இந்த கோயிலுடைய புராண கதையை பற்றியும் நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. kalugumalai யை பற்றி நான் ஏதாச்சும் தகவல் விட்டுருந்தா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு ஊரில் உங்களை சந்திக்கிறேன்.